முன்னால வந்துருங்க, சீக்கிரம் சீக்கிரமா, நமக்கு நேரம் இல்லை, நேரம் இல்லை. பதினஞ்சு வயசுக்கு மேல ஒப்பு கொடுக்கிறவங்க எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. ஆமீன். ஒப்பு கொடுக்கிற எல்லாரும் வந்துருங்க. இன்னும் நிறைய கை தூக்குனீங்க இந்த பக்கம், ஆண்கள் கை தூக்குனீங்க நிறைய பேர். ஆமா, புதுசா ஒப்பு கொடுக்கிறவங்க வாங்க. ஆமேன், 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 ஆமேன். கிருபை, கிருபை, கிருபை. ஆமேன். ஒப்பு கொடுத்த எல்லாம் முன்னால வாங்க, வெக்கப்படாதீங்க. சகோதரனே வெக்கப்படாதீங்க, சகோதரியை வெக்கப்படாதீங்க. ஆமேன், ஆமேன், ஆமேன். தகப்பனே நன்றி, நன்றி, நன்றி. அப்பா, ஞான ஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்த உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய திரு கரத்துல கொடுக்கிறோம்பா, பெற்றுக்கொள்ள செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஒப்பு கொடுத்தது மட்டுமல்ல, பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அப்பா ஆசீர்வதிங்க, பெற்றுக்கொள்ள செய்யுங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஒப்பு கொடுத்தது மட்டுமல்ல, பெற்றுக்கொள்ள செய்யுங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஒப்பு கொடுத்தது மட்டுமல்ல, பெற்றுக்கொள்ள செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அப்பா பெற்றுக்கொள்ள செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். பெற்றுக்கொள்ள செய்யுங்க, ஆசீர்வதிங்க. உங்க நாமம் மகிமைப்படட்டும். மீட்பரு இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இந்த பட்டணத்தில் ஒரு யௌவன ஜனம் உருவாகட்டும். கர்த்தரை ஆராதிக்கிற பெரும் ஜனம் இந்த தேசத்திலே எழும்பட்டும். நீதிமான்கள் எழும்பட்டும், பரிசுத்தவான்கள், உத்தமர்கள், ஒரு விசை ஒப்புக்கொடுக்கப்பட்ட விசுவாசத்துக்காக நிற்கிறவர்கள், இயேசுவுக்காய் வைராக்கியம் பாராட்டுகிற பெரும் கூட்டம் இந்த பகுதியில எழும்பட்டும் ஆண்டவரே. ஓ ராபா சந்தாரா தாரா இவாரா ரா கா தானா ரா.
ஆமென். மகா பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த பிதாவே, இந்த திட்டங்களை நீ பரலோக தேவன் எங்களுக்கு தந்தீர். இது சொன்னபோது சபையாரெல்லாம் ஏகோபித்து தேவதாசனை அழைத்த போது.